படர்தாமரை அப்புறம் பூஞ்சைகளானால் அரிப்பு ஏற்பட்டு கால் தொடைகளுக்கு இடையில புண்கள் அப்புறம் சொறியறதுனால உண்டாகிற புண்கள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு சில ரெமடிஸ் வந்து வீட்டிலேருந்தே நம்ம ட்ரை பண்ண முடியும். இது தொற்று நோய் தான், ஆனால் சிலருக்கு தானாகவே தோன்றும். ஆண்கள் அப்புறம் பெண்கள் இருபாலருக்குமே இந்த பூஞ்சை காளான் ஏற்படுது. ஈரமான உள்ளாடைகள் அப்புறம் இறுக்கமான உள்ளாடைகளால் வியர்வை அப்புறம் ஈரப்பதம் தொடர்ந்து இருக்கும்போது தோள்கள் ரொம்பவுமே மென்மையாயிடும். மறுபடியும் துணி உரசும் போது புண்கள் மாதிரி ஆகிடும். நாளடைவில் வந்து பார்த்திங்கன்னா அழுக்குகள் அப்புறம் கிருமிகள் சேர்ந்து பூஞ்சை காளானாக மாறிடும். இதுதான் தொற்று நோய் ஏற்படுறதுக்கு காரணம். ஒருவர் பயன்படுத்திய டாய்லெட் அப்புறம் அவங்களோட சோப்புகளை நம்ம அடுத்தவங்க யூஸ் பண்ணக்கூடாது. உள்ளாடைகளையும் ம அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது. இவ்வாறு பயன்படுத்தினாலும் பூஞ்சை கிருமிகள் தொற்று ஜாஸ்தி வரும். பெண்கள் வந்து நாப்கின் அப்புறம் உள்ளாடைகளை அடுத்தவங்களோட பகிர்ந்துக்க கூடாது. இது தொற்று நோயை உண்டாக்கும். டெய்லியும் குளி குளிச்சுட்டு மறைவு பகுதிகள், கால் இடுக்கு, இடுப்பு இந்த மாதிரி பகுதிகளை நல்லாமே தேய்ச்சி குளித்தாலே போதும். ரெண்டாவது குளிச்சுட்டு குளிச்சுட்டு அந்த இடத்த வந்துட்டு நல்லா சுத்தமாக தண்ணீர் இல்லாமல் தொடச்சிடணும், ஈரம் இல்லாமல். அப்புறம் நல்லா காய்ந்த சுத்தமான உள்ளாடைகளை தினமும் அணியணும். சுத்தமும் சுகாதாரமாகவும் கண்டிப்பாகவும் இருக்கணும். பொது கழிவறைகள் சுத்தத்தை பொது கழிவறைகளில் நம்ம பெரும்பாலும் சுத்தத்தை எதிர்பார்க்க முடியாது. அதனால யூஸ் பண்ணிட்டு கைகளை நல்லா கழுவிட்டு தான் வரணும். வெஸ்டர்ன் வகை டாய்லெட் வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த தொற்று நோய் பரவறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்பு உண்டு. பெண்களை விட ஆண்களுக்கு இந்த நோய் அதிகம் வர காரணம் இவங்களோட உள்ளாடைகள் பெரும்பாலும் கட் வகைகளில் இருக்கிறதுனால தான். அதை தவிர்த்து ட்ரங்க் வகை உள்ளாடைகளை பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். பட் எவ்வளவு பாதுகாப்பாக இருந்தாலுமே கூட அரிப்பு நோய் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் கவலை வேண்டாம். சுடுநீரில் கொஞ்சம் டெட்டால் இந்த மாதிரி கிருமி நாசினியை கலந்து அதை அந்த மறைவு பகுதியில் நல்லா பூசி அதுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் லைட்டாக எரிச்சல் இருக்கும், ஆனாலும் கூட புண்கள் ஆறிடும். வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா உள்ளாடைகளை தவிர்த்து வேட்டி வேட்டி இந்த மாதிரி காற்றோட்டமான காலாடைகளை அணியிறது நல்லது. இது இறுக்கத்தை தவிர்க்கும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெயை தொட்டு பாதிக்கப்பட்ட இடங்கள்ல தேய்க்கணும். ஒரு வாரத்தில் புண்கள் ஆறிடும். கணவன் மனைவி இருவருக்கு யார் ஒருவருக்கு வந்தாலும் கூட அடுத்தவங்களுக்கு தொத்திக்கும். அதனால வந்துட்டு கண்டிப்பாக அதை ரெக்கவர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.